ஒரு பக்கம் பார்த்தா வினோத்துக்கு தான் இந்த டைட்டிலுன்ற கப்பை எடுத்து கொடுப்பாங்க போலயே. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம channel first time like and subscribe பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நிலவரம் பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டரில் வினோத்துக்கு தாறுமாறான ஓட்டுக்கள் அப்படியே குவிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எப்படின்னா அப்படியே மலை மாரி குவிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் ஃபைனல்ஸ் வரப்போகுது. அதனால் வந்து ஓட்டுகள்ன்றது அப்படியே வந்து அப்படியே மலை மாரி அப்படியே குவிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதேமாதிரி அது கீழே இருக்கவங்களுக்கும் ஓட்டுன்றது அப்படியே வந்து தாறுமாறாக இவங்க ரெண்டு பேருக்கு நீயா நானா நீயா நானா அப்படின்னு தான் போட்டி போயிட்டுருக்கு. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷுக்கும் வினோத்துக்கும் பயங்கரமான டஃப் காம்படிஷன் போயிட்டுருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரு அந்த சரிக்கு சமமான ஓட்ஸில் தான் டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஆனால் ஓட்டு படி பார்த்தீங்கன்னா வினோத் ஃபஸ்ட்டில் இருக்கார், ரெண்டாவது திவ்யா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சம ஓட்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்து இந்த வாரம் கொஞ்சம் வினோத்துக்கு வந்து உள்ளே வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அது வந்து அவருக்கு தான் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அடுத்த வாரத்தில் இதுவாச்சுன்னா கொஞ்சம் திவ்யாவுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும். ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் இதுவாகி ரெண்டு பேர் யாருன்னா கப் அடிப்பாங்க. ஏன்னா திவ்யாவுக்கு கொஞ்சம் இப்போ அந்த போன வாரம் இந்த டாஸ்க்லாம் இது பண்ண இந்த கார் டாஸ்க்கு பார்வதி கொஞ்சம் இது பண்ணாங்களா, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திவ்யாக்கான ஓட்ஸ் வந்து இந்த வாரம் ரொம்ப ஃபஸ்ட்டு இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வந்து அதிகமாகவே நிறைய அதிகமாகவே இருக்குது திவ்யாவை பொறுத்த வரைக்கும். அதுமாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் டஃப் காம்படிஷனாக இருக்குது ஓட்டிங்கில். வினோத்துக்கும் திவ்யாவுக்கும். வினோத்துக்கு வினோத் அஃபிஷியல் ஓட்டிங் ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது திவ்யா இருக்காங்க, மூணாவது யார் பார்த்தீங்கன்னா இவர் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க, என்னப்பா இவர் இங்கே இருக்கார். ஏன்னா போன வாரம் அவர் பண்ண சம்பவம் அதேமாதிரி அந்த டிக்கெட்டு ஃபினாலின்ற பதவியே த தட்டி தூக்கி எறிஞ்சார். அவரோட அந்த நேர்மையினால் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரிநாதன். அவர் வந்து மூணாவது இடத்துல நானே அவரை பாராட்டுறேன் அந்த அந்த விஷயத்துக்காக. ஏன்னா சாண்ட்ராக்காக அந்த ஒரு இது டாஸ்க்கையே விட்டு தூக்கி எறிஞ்சு அவர் இருந்ததுன்னா அவர் ஜெயிச்சிருப்பார். ஆனால் அதையே அவர் தூக்கி எறிஞ்சிட்டு அங்கே போயிட்டு அங்கே நின்றார். அந்த மனசுக்கோசமாச்சு அவர் ஃபைனல் போனோம். அவர் வந்து அஃபிஷியல் ஓட்டிங்கில் தேர்டு பிளேஸில் இருக்காது. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம், அடுத்து Sandra. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த இதில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் அந்த பணம் பெட்டி எடுத்தால் எனக்கு தெரிஞ்ச நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு Sandra எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். விக்கல் விக்ரம் பொறுத்தவரையும் அவர் எடுக்க ட்ரை பண்ண மாட்டார். ஏன்னா பிரவீன் ராஜ் வந்து கொஞ்சம் ஏதோ இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ பேசியிருக்காரு. அதை வச்சு பார்க்கும்போது விக்கல் விக்ரம் எடுக்க வாய்ப்பில்லை. எனக்கு தெரிஞ்சு Sandra, சபரி கூட ஓகே, திவ்யா, வினோத் இவங்க ரெண்டு பேரில் யாருமே எடுக்காமல் இருந்தால் தான் சரி. ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் எடுத்தால் கூட மேட்சே க்ளோஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தருமே யார் ரெண்டு பேருமே எடுக்காமல் இருந்தால் இன்னும் ஃபைனல்ன்றது அந்த இது நல்லா இருக்கும். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஒருத்தர் எடுத்தால் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு அரோரா இல்லை Sandra இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அரோரா டிக்கெட்டு ஃபினால் ஜெயிச்சிட்டாங்களே எப்படி எடுப்பாங்க கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க, எடுக்கலாம், அரோரா எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அரோரா எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அப்படியே ப பணத்தை பார்த்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே இதுவாகிறாங்க.
ஒரு டவுன் ஐ அப்பாக வராங்க அரோரா வந்து. அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச அரோரா எடுக்க வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அரோரா இல்லைனா Sandra எடுக்க வாய்ப்பு இருக்குது. இதாங்க அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர். அஃபிஷியல் ஓட்டிங்கில் VINOTH first, Divya second, மூணாவது சபரி, நாலாவது விக்கல் விக்ரம், அஞ்சாவது Sandra. இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர். நீங்கள் சொல்லுங்கள், இந்த title வந்து யார் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு. ஒன்று திவ்யா, இல்லைன்னா ஒன்று வந்து கானா வினோத். இவங்க ரெண்டு பேரில் யாருனா ஒருத்தர் தான் அந்த title அடிக்க வாய்ப்பு இருக்குது. வேணா மூணாவது ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா சபரி. இவங்க மூணு பேரில் யாருனா ஒருத்தர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அது யாராக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்ஸிங்கை அந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டு, அப்படியே அந்த லைக் பட்டனை போட்டு, அந்த கமெண்ட் பட்டனை ஒன்று போட்டு, அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனே ஒன்று போட்டு மறக்காமல் எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களுடைய விடைபெறுகிறது நான் உங்கள் அருண். Bye signing off B B Arun. Thank you.